லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எனது கரத்திலே சட்டை, என்னை எதிர்பார் எலும்புகள் ஓட்டை. ஒரு கன்னி பெண்ணை பார்த்து விட்டால் ஆடுவேன் காதல் வேட்டை. எனது குலத்தொழில் கொள்ளை அடிப்பது, கொள்ளை செய்வது, கண்ணால் கண்ட பெண்களை கற்பழிப்பது, இதை அனைத்தும் நான் ஒருவனாக செய்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும்போது சந்தன கொட்டையாடக்கூடிய சந்தன தேவனுக்கு படை தளபதி சங்கிலி தேவன் என்று பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். மக்களுக்காக மன்னன் இருக்கேன், மன்னனுக்காக படைத்தளபதி நான் இருக்கேன். எனக்காக
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அதே உடச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அண்ணன் அவளை வச்ச நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில எங்க போய்
என்ன ஆச்சு?
நீ தூங்க மாட்டி சாவுடா.
யாரா
நான் உங்களை போய் சாக சொல்லுவேன்.
வேற யாரா?
நீங்க செத்துட்டீங்கன்னா இந்த கோட்டையில
டேய் கோட்டை தெளிவாக உரைக்க வேண்டும்.
இந்த கோட்டை நமது கோட்டையில எனக்கு யார் சம்பளம் கொடுப்பாங்க?
அதானே
சரி, அப்படியே நீங்க தூங்க மாட்டீங்கன்னு தொங்கனாலும் சத்தியமா உயிர் போகாது.
தொங்கனாலும் ஏண்டா ஏன் தொங்கும் போது
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க மாட்டின்னு தொங்கும் போது பட்டாரு கவுரு அத்துட்டு பொழுது கீழே நான் உங்களை சொல்லுங்க, எனக்கும் என் பங்காளிக்கு சண்டை.
வேற சண்டை.
அவன் மேல உள்ள கோபத்துல அவனை தான் திட்டுறாரு, தூக்கு மாட்டி சாவுடான்னு.
அடே அவனை தான் திட்டிட்டு வர.
ஆமா.
ஆமா நீ வந்துட்ட. இன்னொரு அந்த குள்ள பையன் எங்கடா அவன்?
நிக்கிற காரு அது புடிச்சு விட்டது யாரு? முட்டிக்க நிக்கிற காரு அது புடிச்சு விட்டது யாரு? காத்தாடிக்கோ பப்பூனி அதான் தேடியா பையா. மொத்த நேரம் ஆடிக்கிறாண்டி அம்மா.
யாரு?
நல்லா குமுகுறியா?
யாரு?
நோ வேலை உன பாடு.
யாருடா?
ஐயோ பாடுண்ணா. ஐயோ என் சூத்து வாங்க எடுக்காது.
யாருடா?
ஐயோ நோ சிரிச்சியா? அருமா சிரிக்கிற.
அப்படியா? ஆ?
சிரிக்காத ஜிலேபி வாயா.
யாருடா?
மொத்த ஆத்து போடுறான். உம்மா தாலி ஆடுறான்.
யாருடா?
உம்மா தாலி ஆத்து தண்ணி போடுறான்.
எங்கடா?
ஏம்மா நல்லா குமுக்குறாடியா? பரவாயில்ல, நல்லா தோக்கிறியா?
யாரு?
ஐயோ பொம்மை சனிக்கிழமை
யாருடா மாடு?
இல்ல இல்ல.
டேய், வலிக்குதா? நோவுதா? கவலையப்படாத.
என்ன கேள்வி? என்ன உங்க பணம் கொடுத்தாச்சு? என்ன தலை பாரு, வெளியே பாரு. மூக்குத்தி பாத்தியா? பல பல போட்டுக்குது பாத்தியா? பாத்தியா? அந்த மூக்குத்தி கட்டி எங்கிட்டு கொடு.
எதுக்கு?
நான் எதுவும் அடமானம் வச்சுட்டு பணத்தை நான் எடுத்துக்கின்னு ரசீது மூட்டு குத்துறேன். எப்ப நான் மூட்டுக்குவோம். ஐயோ வாங்க, எப்படிதான் சமாளிக்கிறோம்.
எங்க பெரியமாஜா விடா நோவுதுனா விடா.
டேய், வலிக்குதா நோதா? கவலையப்படாத, நமக்காக.
வலிக்குது நோவுது ரெண்டும் ஒன்று தான். நாங்கள் அம்மா தாலி.
டேய் கவலையப்படாத, நமக்காக நம்ம முதலாளி இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
டேய் பொழுது விடிந்த உடனே நோட்டு நோட்டா தருவாரு. உனக்கு எங்கெல்லாம் வலிக்குதோ எத்தனை போய் வாத்திரம் போடா. டேய் போடா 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 போடா.
நம்ம முதலாளி நோட் நோட்டா உம்மள போய் வச்சா மொத்த நல்லா தொட்டு பேச்சு விடுவாரா நம்ம முதலாளி.
ஆமா ஆமாடா.
தொட்டு பேச்ச பணமா பணம் ஒருத்தவன் யாரா கூட சொன்னது உனக்கு?
யாரு
யாரு? ஏய் யாரா கூட சொன்னது? என்னடா பணம் கொடுத்தீங்க? கம்பெனில ஒரே ஒரு 7 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிக்கிறோம்பா. துட்டா பார்த்தா துட்டா துட்டா ஓட்டாங்க. என் புத்தியில புத்தனுக்கு அருவில வாங்கணும் கொடுப்பான், திருப்பி கொடுப்பானு கொடுக்க மாட்டான அருள் அவனுக்கு. என்ன துண்டு சாவரம் கொட்டாவில் தூப்பான்னு சாவடா.
நீ ஏன்னா கத்தியாகிற?
போய் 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 ஏன் என்ன ஐயோ என்ன ஆ ஐயோ என்ன பிரித்தா பொத்துமா சொல்லிக்கிறேன்.
கொழுப்பு தான் ஏறி போயிடுது உனக்கு. என்ன என்ன ஒரு ரூபாவா 2 ரூபாவா? 7 லட்சம் ரூபாய் வாங்கல நீ? அப்புறம் யார் கொடுத்தது?
அதான் அதானா அதான் என்ன என்ன ஏன் அவ்வளோ நீட்டா சொல்றான்?
வாங்கும் போது தெரியல. அதான் 7 லட்சம் ரூபாய். பின்ன பின்ன
7 லட்சம் அப்படி சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லலாம்? 7 லட்சம்.
நீட்டா சொல்றா 7 லட்சம்.
நீ ஏன்னா கத்தி கிடக்குற?
ஆ ஆ வாங்கிட்டா வாங்கிட்டா.
அவரோட நீ பணம் கேட்டீங்களா? வாங்கிட்டீங்களா? வாங்கறதுக்கு முன்ன அவர் என்ன பண்ணாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ எத்தனை போதுங்க அம்மா, எத்தனை பாக்கடா உங்க அம்மா தாள்.
நாளைக்கு வாப்பா, நாளைக்கு வாப்பா, அடுத்த மாசம் பார்க்கலாம், இப்படியே உங்களை ஒரு 4 முறை அலைய வச்சாரா? இதுக்கப்புறம் நீங்க ஏன்னா வருத்தப்படுறீங்க?
ஆ ஆ
பணம் தான் வாங்கிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் அவர் தான் அலையணும் 40 முறை போங்க.
அந்த அலையை தாண்டி தான் ஆகணும். ஏன்னா இப்ப அவன் குடுமி என் கையில் இருக்குது. போ துட்டு குத்தாம்போல் அவன் கடன்கார கைத.
எப்படிப்பா? ஆ கடன் கொடுத்தூரு.
ஆ ஆ
ஆ வாங்க நீ.
வாங்கின நீங்க யார்?
வானம் வரல,
நீங்க
வானம் வரலப்பா வரல. துட்டு வாங்கி வச்சுன்னு வீட்டுல கால் மால் கால் மால் படுங்க.
ஆ
ஏ என் பணத்து விட்றான், என் பணத்து விட்றான்னு காரான் பாரு.
ஆ கடங்கார கையில.
அவன் கடங்கார கைத. ஆ
டேய் ஆனா அருமையான ஆள் டேய்.
ஆ
கடன் கொடுத்தவன் அதான் கடன் கொடுத்தவன் கடங்கார கைத வாங்கினி வள்ளலு.
அரிமான ஆளுங்க தான் 7 லட்ச ரூபாய் வாங்கி வச்சுக்கிறான். ஆ ஆ ஏன்னா இவங்கிட்ட ஒரு 2000 ரூபாய் கடன் வாங்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் இப்போ எடுத்து சொல்லிக்கிட்டு வேற ஒன்றும் இல்லை.
உன்னை யாரா கேட்டாங்களா?
இல்ல இல்ல அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல.
கேட்டாங்களா?
நான் சொல்லிட்டல. நீ யாரு பச்ச?
யாரு பேசுவியா?
உன்னை பத்தி தவறா பேசணும். நீ யாரு?
டேய்
மொத்தம் அறுத்துடா பாவியா. உங்க அப்பா யாரு?
யாரு உனக்கு அப்பா?
எங்க அப்பா. ஆ உங்க அம்மா யாரு?
அது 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 யாரு?
எங்க அம்மா.
உங்க அம்மா.
ஆ இங்க பெரியமா யார்?
யார் யாரு?
எங்க பெரியமா?
புலி பெரியம்மா. அதான் அதான் அதான்.
உங்க சித்தி யாரு?
யார் யார் யாரு?
இந்த சத்தனா துக்கம் ஓவரா கிளம்பு.
இனிமேல் கிளம்பே கிளம்பாது.
உங்க சித்தி யார்?
யார் யார்?
எங்க சித்தி
உனக்கு சித்தி அவ்வளவு பாசம்.
இப்பதான் நெருங்கி வந்துக்கிறேன்.
வந்துக்கிற வந்துக்கிற.
உன் மொண்டாட்டி யார்?
யாரு?
என் மொண்டாட்டி.
யாரு?
மேல தூக்கி ஆடுறா, இன்னொரு கேட்டு ஆடுறா. தப்பா நினைச்சாட்டா?
ஏய்
அதான் இந்த லைட்டெல்லாம் யாரு?
டேய், இந்த லைட் மொத்தமே நம்மளுது தான்.
என் மௌன லைட்டுக்காரன் தான் ஓதிப்பாங்க.
டேய், இன்று இரவு நாடகம் முடியும் வரை அனைத்துமே நம்மளுது தான்.
ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம் இது யாரு?
அதுவும் நம்மளுது தான்.
16 16 தேவை அது யாரு?
அதுவும் நம்மளுது தான்.
இதெல்லாம் நம்மளுது நம்மளுது சொல்லும் போது இது நம்ம பொண்டாட்டி.
வேற மாட்டா.
டேய் உனக்கு தாங்க கம்மி வர்றாமா?
தேவலைங்க, உலகத்தில் எது வேணா விட்டுக் கொடுக்கலாம், கட்டிய மனை மட்டும் யாருக்கும் விட்டுக் கொடுக்கவே கூடாது.
ஆ நீ சொல்றா அதான் அதான்.
ஆமாண்டா. சரி, தேவலா இருக்கட்டும்.
ஆ ஆ
என்னை பார்ப்பதற்காக நீங்கள் இருவரும் ஓட்ட ஓட்டமாக வேக வேகமாக ஓடி வர காரணம் என்னடா?
மாமா வந்தானேடா.
வர சொல்லு, போலாம்.
ஆ ஐயா
என்னுடைய மைத்தர் சங்கிலிக்காவலி அவைக்கு அழைத்தவர்கள் எங்கே காணப்படவில்லை.
வருகிறோம்.
எங்கே
கடலுக்கு கரைக்காவல், உடலுக்கு உயிர்காவல், இந்நாட்டு மக்களுக்கு படைக்காவல், இந்நாட்டு படைத்தது தங்கிகள் வாழ்த்துங்க மாமா.
வன்னிக்கு வாட்டுகளாக வந்தவனை வரவேற்க மறந்துவிட்டேன் மைத்துனர்.
என் எழுத்த காரணம் என்ன மாமா?
ஆகிய விரைவிலே உமை அவைக்கு அழைத்த காரணம் என்ன தெரியுமோ? என்னுடைய மகள் பூங்குழலி கண்ணி பருவம் நீங்கி மங்கை பருவத்தடைந்தது. காலாகாலத்தில் அவளுக்கு ஒரு நாட்டின் இளவரசனை பார்த்து திருமணத்தை செய்து கண்கொளிர காண வேண்டும் என்பது என்னுடைய மன விருப்பம். நான் முடிவெடுத்து விட்டால் போதாது.
எல்லாரும் முடிவு தான் நல்லா இருக்கும்.
என்னுடைய மகளுக்கென்று முறை மாமன் தாய் மாமன் இவன். அப்படி இருக்கே என்னுடைய மகள் பூங்குழலி கேட்ட மாப்பிள்ளையை பார்க்க வேண்டிய கடமை உன்னை நீதான் பார்க்க வேண்டும் மாப்பிள்ளையை.
என்னது, பூங்குழிக்கு தகுந்த மாப்பிள்ளை நான் பார்க்க வேண்டுமா?
உண்மை
பார்த்து விடுகிறேன், பார்த்து விடுகின்றேன்
புளிமாட்டுடா புளிமாட்டுக்கு மேவுறாடா.
உரைக்கு வார்த்தை ஓர் விதமாக தோன்றுகிறது சங்கிலிதேவா.
மாமா. பூங்குழிக்கு மாப்பிள்ளையை பார்க்கும் கடமை என்னை சார்ந்தது மாமா.
மாப்பிள்ளை பார்க்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்படைத்திருக்கிறேன். கடமை கவனமாக செய்கிறேன்.
ஒரு தவறு மாட்டேன் மாமா.
போதும் தவறக்கூடாது. ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
நீங்கள் புறப்படுங்கள்.
டேய் பார்த்தாயா இந்த கிழட்டு மண்ண யாரு உன்னை அதுக்கு தான் நான் வர வச்சுக்கிட்ட பக்கத்து, அதுதான் உன்னை வச்சுக்கிட்டேன் நான் இங்க.
என்னையா அடிச்சுக்கிறியா அவனாடியா? என்னையா அடிச்சுக்கிறியா? ஆமா, எங்க அம்மா தூக்கினே பத்து போட்டான்.
ஆமா,
எவன்னா அவன் ஆகணும். உங்க அம்மா மாட்டா 10 மாதம் சுமந்து அதுக்கும் பத்து எடுத்து போட்டான். என்ன அடிச்சுக்கிற? எங்க அம்மாவுக்கு நான் 9 மாசத்துல டெலிவரி எல்லாம் பிடிக்கடா
அதை போய் உங்க அம்மா தான் கேட்கணும் போய்.
அதானா எங்க அம்மா கேளு அவனா.
அஜி வாய மூடு.
ஐயா ஐயா
டேய் யாரு வாய மூடுறனா?
உங்க ஏன் ஓ ஏன் வாய மூடணுமா?
டேய் பார்த்தையா இந்த மதிகட்ட மன்ன கிழட்டு மன்ன என்னுடைய மாமா.
ஆ ஆ ஆ ஐயா
டேய் எவ்வளவு ஆழம் பண்றையா? பூங்குழலி யாரு? எனக்காகவே பிறந்தவள், எனக்காகவே வளர்ந்தவள்.
ஆ வளர்ந்தவள்.
அப்படிங்கும் போது தகுந்த மலை நான் பார்க்க வேண்டுமா?
ஆ ஆ
டேய் பொறுத்திருந்து பாரு, என்ன செய்து புறப்படுற பார்க்கலாம்.
வாப்பலாம் வாப்பலாம் வாப்பலாம்.
வணக்கம். காலத்தினால் செய்த நன்றி சிறிது நின்னும் ஞானத்தின் மானப்பெரிது. இவ்வள்ளுவர் வார்த்தையப்படி இந்த சந்தன கோட்டை நாட்டை ஆளக்கூடிய சந்தன தேவன் மன்னனுக்கு மகளாக பிறந்து பூங்குழலி பூங்குழலி என்று பெயர் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வருகிறேன். நானும் வந்து வெகு நேரமாகிவிட்டது. சென்று என்னுடைய சிநேகிதை தென்றலை பார்க்க வேண்டும். ஏண்டி தென்றல்?
தமிழ்நாட்டுக்காரை கூடி பேர சொல்லி முத்தி கூடி உன்னை குறி வச்சான குறி பாட போறேன். தமிழ்நாட்டுக்காரை கூடி பேர சொல்லி முத்தி கூடி உன்னை குறி வச்சான பாட போறேன் வா. கண்ணாடி கோப்பையிலே கண்ணமுடி நீச்சலடி ஊறுகாய தொட்டு கிட்டா ஓடி போகும் நாய்க்கிழவி போதை என்பது ஒரு பத்து ஜென்மா சேர்ந்து குடித்தால் ஒரு போதை ஜென்மா. பொண்டாட்டி சொல்லுங்க இல்ல இடம் இந்த இடம் தான், இந்த இடம் இல்லை என்ன சாமி மாடம் தான்.
பொண்டாட்டி புள்ளைங்க தொடங்க எல்லா இடம் இந்த இடம் தான், இந்த இடம் இல்ல.
பொண்டாட்டி சொல்லுங்க இல்ல இடம் இந்த இடம் தான், இந்த இடம் இல்லை என்ன சாமி மாடம் தான்.
மேத்திரி கலவை கலந்து பொடிக்கிறாரே.
நேற்று கடையில மனைவி
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தால் டப்பாங்கு தீரானாம், ஓவரா தீரினான் தீரானாம்.
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தாடப்பா ஓவரா
எங்களுக்கு தண்ணி கீழே கண்டமில்லை.
எங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டும் இல்லை. இயக்குனராரு சிகப்பாரு கோலம்பேராரு அடிச்சா போதை இல்லையே போற நான் நடிக்க பாதை இல்லை.
வணக்கம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போலே தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்பார் வள்ளுவர் வாக்கு. அப்படி இருக்கு இதே சந்தன கோட்டையில் வாணிக்கு தங்கையாக தென்றல் என பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். ஆமாம், ஆணை தேவியோடு தங்காவே சந்திப்பது வழக்கம். ஏடி பொற்கொடி.